ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Salem manpaanai samayalல ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் மத்தி மீன் குழம்பு ரொம்பவே சுலபமாக செஞ்சு காமிக்க போகிறோம். இது வந்து மீன் குழம்பு வைக்க தெரியாதவங்க கூட ஃபஸ்ட் டைம் வந்து செய்யும்போது ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக எல்லாருமே பாராட்டக்கூடிய அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் அதில் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் போல் வெந்தயம், இது ரெண்டும் சேர்த்து பொரிய விட்டுட்டு கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயமே கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் இது போல் பாதி அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீராமல் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறமா இது கூட இஞ்சி பூண்டு நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இது மிக்சியில் அரைச்சி சேர்க்க வேணாம், சும்மா தட்டிட்டு சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு நாலு மீடியம் சைஸில் தக்காளி எடுத்து இது போல் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. அப்போ தக்காளி சீக்கிரமாக மசிஞ்சு வெந்து வரும். தக்காளி இது போல் நல்லா மசிஞ்சு வெந்ததும் ஒரு கப்பில் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இது ரெண்டுமே வந்து தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளி கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் வந்து இதில் சேர்த்து விட்டுருங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொடம்புளி ஒரு ரெண்டு மட்டும் எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உங்கள்கிட்ட இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு கொதி பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு கொதி வந்துருச்சு. நல்லா அந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்த மீனை வந்து அப்படியே சேர்த்து விட்டுருங்க. சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி இது வந்து மீனை சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து நல்லா கரண்டிலாம் போட்டு கலந்தெல்லாம் விட வேணாம். அப்படியே லைட்டாக மீனை மட்டும் அழுத்தி விட்டுட்டு மூடிக்கிட்டிங்கன்னா போதும். பாருங்கள், இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷமாக நல்லா குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருந்தது. நம்ம சேர்த்துருந்த மீனெல்லாம் நல்லா வெந்திருக்கும். நல்லா வந்து இது போல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பண்ணி மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்து நல்லா சூடான சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த குழம்பு வந்து நல்லா கெட்டியாலாம் இருக்காது, ஓரளவுக்கு தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கி வச்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டீங்கனாலும் ஓகே, இல்லை உடனே செஞ்சதுமே கூட சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த recipe பார்த்தாச்சு. நாளைக்கு வேறு ஒரு recipe யோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.